வச்சுட்டாங்க. எல்லாம் பண்ணிட்டு முத்தரையர்களை பழி வாங்குற கட்டத்துக்கு இப்போ வந்துட்டாங்க. தொடர்ந்து வந்து முத்தரையர்கள் மேல் வந்து ஆதிக்கத்தை செலுத்தி இவங்களை வந்து வளர விடக்கூடாது, ஒன்றா இணைய விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீட்டில் வந்துங்க ஏற்கனவே 109 ஜாதியில் முத்தரையர் வந்து 20% இடஒதுக்கீட்டில் இருக்கும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 17% கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய சட்ட அமைச்சர் 15% முதலமைச்சர்கிட்ட கேட்டு வாங்கி வச்சுட்டார், வாங்கி ரெடியாக வச்சிருக்காரு. அது தெரிஞ்சுதான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவங்க போராடி கிடைச்ச மாதிரி ஆகணுங்கிறதுக்காக வந்து அந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இப்போ 20%ல 109 ஜாதியில் 17% அல்ல 15% வன்னியர்களுக்கு கொடுத்தாச்சுன்னா மீதி இருக்கிற 5% முத்தரையர்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இது என்ன மாதிரியான இடஒதுக்கீடு கொள்கை? இது எனக்கு ஒன்றும் புரியலை. ஜனநாயக நாட்டில் நம்ம வாழ்கிறோமா, இல்லை காட்டுமிராண்டிகள் ஆட்சி பண்ணக்கூடிய நாட்டில் நம்ம வாழ்கிறோமா? இதுக்கு சட்ட அமைச்சரில் ஆரம்பித்து மீன்வளத்துறை அமைச்சரில் ஆரம்பித்து முதலமைச்சர் வரைக்கும் நாங்கள் வந்து பரிசீலிக்கிறோம்னு சொல்கிறதே எவ்வளோ பெரிய தவறு. இது எவ்வளோ பெரிய ஆதிக்கம் இது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பெரும்பான்மை 2 கோடி மக்கள் வாழக்கூடிய முத்தரையர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லைன்னு சொல்லிடுங்க. இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்ல வர்றீங்க, அதுதான் உங்களுடைய செயல்பாடு. காரணம் வந்து எங்களை வந்து பிரிச்சாலும் சூழ்ச்சியை நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட வந்து கேட்டால் என்ன சொல்கிறது, நீங்கள் நிறையா தலைவர் இருக்காங்க. இப்போ நிறையா தலைவர்லாம் இல்லை, நாங்கள்லாம் முடிவு பண்ணி தான் ஒன்றா தான் வந்திருக்கோம். இப்போ ஒரு சில கைகூலிகள் உங்களோட ஏதோ போடுற பிச்சைக்கு அங்கே நிற்கிறாங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. அவங்கள நம்பி போனீங்கன்னா நீங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி டெபாசிட்டுக்குன்னு தேடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதிமுகவோட ஓட்டு வங்கி முத்தரையர் இருக்கிறது உலகம் அறிந்த உண்மை. இதை யாரும் வந்து மறுக்க முடியாது. இது முதலமைச்சரும் மறுக்க மாட்டார், துணை முதலமைச்சரும் மறுக்க மாட்டார்னு நான் நம்புகிறேன் நான். அதே மாதிரி மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவரும் சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு பரிசீலிக்கப்படும் இருக்கார். ஆகவே இந்த 2 திராவிட கட்சிகளுமே முத்தரையர்கள் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒண்ணுக்குள்ள வரக்கூடாதுங்க அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா இருக்காங்க. நல்லா கேட்டுக்குங்க. ஏற்கனவே ஒவ்வொரு துறையிலையும் 26,000 பேர் வன்னியர்கள் வந்து உள்ள போயிருக்காங்க ஒவ்வொரு துறையிலையும். ஆனால் முத்தரையர்கள் போயிருக்காங்களான்னா 26 பேர் கூட போக விடாம பண்ணிட்டீங்க. அதுக்கு பல்வேறு சட்ட சிக்கலையும் பல்வேறு சூழ்நிலைகளையும் நீங்கள் ஏற்படுத்தி உங்களுக்கு வாய்ப்பான சில அடிமைகளை உங்க கூட வச்சுக்கிட்டு கேட்டால் முத்தரையர் சங்கம் ஆதரவு தெரிவிக்குதுன்னு ஒரே வார்த்தையில முதலமைச்சர் சொல்லிடுறாரு. அது எங்கேயாவது செல்லாத காசை ரெண்டை கூட்டிட்டு போய் பக்கத்தில் நிறுத்தி வச்சுக்கிட்டு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னால் முடிஞ்சு போச்சுங்களா? அது உங்களையும் ஏமாற்றி மற்றவங்களையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறதா அர்த்தம். மரியாதைக்குரிய முதல்வருக்கு என்னுடைய வேண்டுகோளை தான், தயவு செய்து முதல்வர் அவர்களே, நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு தான் முதலமைச்சர்.
அதை முதல்ல நீங்க மனசுல நினைச்சுக்கணும். இடஒதுக்கீட்டுல கை வைக்க உங்களுக்கு எப்படி யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா? பரிசீலிப்போம்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்துச்சு? அப்ப முத்தரையர்கள் போராட மாட்டாங்கன்னா, வன்னியர் போராட்டத்தை நீங்க சந்திச்சது வேற விதம். முத்தரையர் போராட்டத்தை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பொன்னமராவதியில, இதே புதுக்கோட்டையில எங்க போராட்டத்துக்கு வந்து வரம்பே இல்லை, ஒண்ணுமே பண்ண முடியாது. காவல்துறைக்கு ஆள் எடுக்க வேண்டியதான் நிறையா இருந்தோம். அப்படி வேணா பண்ணுங்க பார்க்கலாம். அப்படி பண்ணீங்கன்னா வேணா அந்த போராட்டத்தை நீங்க வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போராட்டம்னா சும்மா ஏதோ வரம்போட போராட்டம் பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய பகல் கனவு. முதல்வர் அவர்களே, தயவு செஞ்சு இடஒதுக்கீட்டில் கை வைக்கிறேன்னு சொல்லி இன்னொரு வாட்டி யாருக்காவது உங்க கூட்டணி நிறைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எங்க வீட்டு இடஒதுக்கீட்டில் கை வைப்பீங்களா நீங்க? இது எந்த வகையில் நியாயம் அது? சரி, புதுக்கோட்டையில 13 ஒன்றியங்கள், 13 ஒன்றியத்துல வந்து எத்தனை ஒன்றிய செயலாளர் அதிமுக நீங்க கொடுத்துருக்கீங்க? எத்தனை ஒன்றிய செயலாளரை கொடுத்துருக்கீங்க? ஏற்கனவே மக்களால் தேர்வு பண்ணப்பட்ட சேர்மன், மக்களால் தேர்வு பண்ணப்பட்ட சேர்மன் எத்தனை பேர் நாங்கள் இருந்தோம்? அந்த ஒன்றியத்தையாவது எங்கள்கிட்ட ஒப்படைக்கலாமா நீங்க? அப்ப கேட்க வாயில் உங்களுக்கு ஊமைகள் மௌனிகள் நினைக்கிறீங்களா நீங்க? மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களே, நான் உங்களுக்கு பல்வேறு கண்டனங்களை தெரிவிச்சிருக்கேன். உங்களுக்கு புதுக்கோட்டையினுடைய உளவுத்துறை, புதுக்கோட்டையினுடைய செய்தியாளர்கள் வேணா நீங்க ஒரு விலையை கொடுத்து வாங்கியிருக்கலாம். மல்டி மீடியாவையும் எங்களுடைய சோசியல் மீடியாவையும் நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா சோசியல் மீடியாவில் இன்னைக்கு நம்பர் 1 இந்த உலகத்திலேயே திகழக்கூடியவர்கள் முத்தரையர் இளைஞர்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறேன். மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களே, நீங்க குட்ட குட்ட நாங்க குனிகிறதா நினைச்சிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நாங்க ஒரு முடிவு பண்ணிட்டோம், முத்தரையர்லாம் நீங்க கொடுக்குற இடத்துலயும் இல்லை, நாங்க வந்து எடுக்கிற இடத்துலயும் இல்லை, புடுங்குற இடத்துல இருக்கோம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. உங்க பீஸை புடுங்கி விடுவோம். நீங்க திருப்பியும் மருத்துவத்துறைக்கு மந்திரி ஆக முடியாது. உங்க மேல இருக்க வழக்குல இருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா எத்தனை வழக்குன்னு உங்களுக்கே தெரியாது. அது அந்த வழக்கை மறைக்க நீங்க எவ்வளவு ரகசியங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான் அது. இந்த கொரோனாவை வச்சு எவ்வளோ காலி பண்ணிருக்கீங்க, எத்தனை மக்கள், எவ்வளோ மக்களை நீங்க வந்து எவ்வளோ பேரை கொன்று குவிச்சிருக்கீங்கிறது தெரியும் எங்களுக்கு. அதனால மருத்துவத்துறை அமைச்சர் வந்து கொஞ்சம் நிதானத்தோட நடந்துக்கிட்டா எல்லா வகையிலையுமே அவருக்கும் நன்மை பயக்கும். உங்களுடைய நடிப்பு சிவாஜி கணேசனை மிஞ்சிடுறீங்க பாவம். உங்களை மீடியாவில் பார்க்கும்போது ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க, மருத்துவத்துறையில் அவங்கள்ட்ட பேசும்போது ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க. அதனால வந்து புதுக்கோட்டையில் இருக்கிற முத்திரையெல்லாம் இழிச்சவாயான், நம்ம எது சொன்னாலும் கேட்பான், மாவட்டத்தை 3ஆ பிரிப்போம் 2ஆ பிரிப்போம், எல்லாத்துக்கும் நம்மளாலே போட்டுக்குவோம், நம்ம கைத்தடிகளே போட்டு மிரட்டி அரசியல் பண்ணிடுவோம் மட்டும் நினைக்காதீங்க. நீங்க வந்து மிரட்டி அரசியல் பண்ணிடுவோம் நம்ம அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் மருத்துவத்துறை அமைச்சர்களே, எங்க போனாலும் வீடு இங்கே தான் இருக்கு, இங்கே தான் வரணும். உங்க வீட்டை முற்றுகையிடுறது ரொம்ப நேரம் ஆகாது. உங்க வீட்டை சுற்றியே நாங்கள் தான் இருக்கோம், அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. உங்க அலுவலகத்தை சுற்றி நாங்கள் தான் இருக்கோம். புதுக்கோட்டை கடை தெருவுக்கு வந்துட்டோம்னா இங்க நாங்க தான் ராஜா, முத்தரையர்கள் தான் புதுக்கோட்டையில ராஜா, நீங்க இல்ல. நீங்க அமைச்சரா இருக்கலாம் இன்னும் 4 மாசத்துக்கு, அதுக்கு பிறகு எங்க வரணுங்கிறதையும் யோசிச்சுக்குங்க, யோசிச்சு செயல்படுங்க. அதான் உங்களுக்கு நல்லது, மற்றவங்களுக்கு நல்லது. அது மாதிரி வந்து இந்த அதிமுக அரசாங்கம் வந்து இடஒதுக்கீடு கொள்கையில ஒரு தெளிவான, உங்களுக்கு தெரியல, மரியாதைக்குரிய முதலமைச்சரை குழப்புறீங்க, இடஒதுக்கீடு உங்களுக்கு தெரியலைன்னா எங்களை மாதிரி ஆளை கூப்பிட்டாது கேளுங்க, என்ன நடக்குதுனாலும் கேளுங்க, சொல்றதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு. அதனால தெளிவு இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி 15% கேட்டால் கொடுத்துருவோம், நாங்க ஆலோசனை பண்றோம், ஆராய்ச்சி பண்றோம், இப்படி இந்த கதையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வன்னியர் நினைச்சா திண்டிவனத்தை தாண்டி தான் வாகனங்கள் போக முடியாது. இங்க நாங்க நினைச்சோம்னா திருச்சியை தாண்டி தென் மாவட்டத்துக்கு எந்த வண்டியும் போகாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த கட்டத்துக்கும் முத்தரையர்கள் இறங்குவாங்கிறது உங்களுக்கு தெரியும், நீங்க முன்னாடியே பார்த்துருக்கீங்க. அதெல்லாம் கட்டுக்கடங்காதவர்கள், அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நாடாண்ட எங்களை நாடோடி மாதிரி வச்சு உங்கள்ட்ட எல்லாம் கேட்க வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க பாருங்க. இதுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்ட வேண்டிய காலம் 2021 தேர்தல். அந்த தேர்தலில் எங்கள் பாடம் புகட்டுவோம். நாங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணுங்கிறது இல்ல, உங்களை ஆட்சி அமைக்க விடாம என்ன செய்யணுமோ அது பூரா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் அரசியல் தெரியும். ஆகவே உங்களுடைய இந்த தேர்தல் கடைசி தேர்தலா, இதுதான் முடிவான தேர்தலா, அல்லது முத்தரையர்களுக்கு சரியான மரியாதையையும் அங்கீகாரத்தையும் கொடுத்து இடஒதுக்கீடை தேவையில்லாமல் இடஒதுக்கீடு பிரச்சனையில் தலையிடாமல் உங்களுடைய நல்லாட்சியை மீண்டும் பெற்றுக்கொண்டு மீண்டும் முத்தரையர்கள் துணையோடு ஆட்சி புரிய போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இதற்கு உதாரணம் ஒன்றே ஒன்றை இங்கே சொல்லிக்கொள்கிறேன். உளவுத்துறை அவர்களே, உளவுத்துறை நண்பர்கள் அவர்களே, நீங்க வந்து இங்க இருக்கிற இந்த எடுக்கக்கூடிய செய்தியை வந்து மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சருக்கு பகிர்ந்துக்கிட்டு முதலமைச்சருக்கு நீங்க தெரியப்படுத்தாட்டினா கூட எங்களுடைய சோசியல் மீடியா மூலமா முதலமைச்சருக்கு இது போயிடும். அதனால உளவுத்துறை நண்பர்கள் வந்து நியாயமாக நடைபெற்று நடந்து எங்களுடைய பேச்சை அப்படியே முதலமைச்சர்கிட்ட கொண்டு போகும்படி உங்களை மிக பணிவன்பாக கேட்டுக்கொள்கிறேன். கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்தில் இன்னைக்கு கந்தர்வக்கோட்டை தொகுதிக்குள்ளே எடுத்துக்கங்க, இதுவரைக்கும் அதிமுக கையில இருந்த எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர் பதவிகள் இன்னைக்கு திமுக கைக்கு போயிருக்கு இந்த தேர்தலில். அதுக்கு என்ன காரணம்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா திமுகவில் முத்தரையருக்கு சீட்டு கொடுத்தோன்னே எல்லா பிரசிடென்ட்டுமே அதிமுக பிரசிடண்டா இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு திமுக பிரசிடென்ட் ஆயிட்டாங்க. இது கந்தர்வக்கோட்டைக்குள்ள நடக்கிற அத்தனை பிரசிடென்ட்டுமே அதிமுகவுடைய பிரசிடென்ட் ஆக வேண்டியவங்க இந்த திமுக கைக்கு போயிடுச்சு. தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில அதிமுக வெற்றி பெற வேண்டியது 30,000 ஓட்ட முத்தரையர்கள் சுயேட்சையா நின்று வாங்கிட்டாங்க. 30,000 ஓட்டை நாங்கள் வாங்கினதுனால அங்கே உங்களால் எம்பி எலெக்ஷன்ல உங்களால் வெற்றி பெற முடியல. இது எல்லாத்தையும் நீங்கள் உங்க மனசுல வச்சுக்கணும். மரியாதைக்குரிய என்னுடைய அருமை நண்பர் முதல்வர் அவர்களிடம் இதை நேரிலே போய் நான் நிறைய வாட்டி விளக்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இதை நீங்கள் வந்து தற்காத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் மீண்டும் மீண்டும் உங்களுடைய கைத்தடிகள் சொல்லக்கூடியதையும் மருத்துவத்துறை அமைச்சர் அவருடைய ஆதிக்கத்தை முத்தரையர்கள் மீது செலுத்துவதற்கு இது இரண்டாவது கட்டம். ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து வீட்டெல்லாம் காலி பண்ண வந்தார், அதெல்லாம் முறியடிச்சோம். அடுத்தது இப்போ இந்த தொகுதியை மொத்தமாக கூறு போட்டு அவருடைய கைகூலிகள்கிட்ட கொடுத்துட்டு எங்களெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு ஏமாந்த பையன் நினைச்சிட்டு இருக்காரு. முத்தரையர் வாழக்கூடிய பகுதிகளை முறையாக பரிசீலனை செய்து அந்த பதவிகளை பகிர்ந்து அளிக்காத பட்சத்தில் மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களே, நீங்க எந்த பகுதியிலையும் முத்தரையர் வாழக்கூடிய எந்த பகுதியிலையும் கால் வைத்து உங்களுடைய பிரச்சாரம் நடக்காத அளவுக்கு எங்களால் முறியடிக்க முடியும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உங்களுக்கு சவாலாக விடுகிறேன். மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர்களே, உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய சவாலாக இந்த சாலையில் நின்று நான் தெரியப்படுத்துவது என்னவென்றால், முத்தரையரை பகைத்துக் கொண்டு ஒரு தொகுதியில கூட மரியாதைக்குரிய விஜயபாஸ்கர் அவர்கள் கால் வைக்க முடியாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். உளவுத்துறை அன்பர்களே, தயவு செய்து இதை அவர் காதுக்கும் கொண்டு போகுங்கள், அதற்கு மேல் முதலமைச்சருக்கும் கொண்டு போவீர்கள் நம்புகிறேன். நீங்கள் உண்மையிலேயே அதிமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் இதை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்னுடைய உரையை என்பதை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு மிக அருமையாக ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா பறிக்காதே பறிக்காதே, முத்தரையர்கள் இடஒதுக்கீடை பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, முத்தரையர்கள் இடஒதுக்கீடை பறிக்காதே,
இடஒதுக்கீடை பறிக்காதே,
புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
ஜனநாயகத்திலிருந்து முத்தரையர்களை புறக்கணிக்காதே,
ஜனநாயகத்திலிருந்து முத்தரையர்களை புறக்கணிக்காதே,
முத்தரையரை புறக்கணிக்கும் உன்னை முத்தரையர்கள் புறக்கணிப்பார்கள்,
முத்தரையர்கள்
முத்தரையர்களை புறக்கணிக்கும் ஆட்சியாளர்களை முத்தரையர்கள் புறக்கணிப்பார்கள். முத்தரையர்களே முத்தரையர்களே, ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம், உரிமையை மீட்பதற்காக, உரிமையை மீட்பதற்காக எந்த கட்டத்திற்கும் செல்வதற்கு தயாராவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். உரிமையை மீட்பதற்காக
முத்தரையர்களை மதிக்காத அரசியல் கட்சிகளை வீதியில் நடமாட விடாமல் செய்வோம்.
அரசியல் கட்சிகளை வீதியில் நடமாட விடாமல் செய்வோம்.
பறிக்காதே, பறிக்காதே, முத்தரையர்கள் அரசியலை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே. அரசியலை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே.
முத்தரையர்கள் இடஒதுக்கீடை பறிக்காதே.
இடஒதுக்கீடை பறிக்காதே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
முத்தரையர்களுக்கு உரிய இடஒதுக்கீடையும் உரிய ஜனநாயக பகிர்வையும் வழங்கிவிடு. வழங்க மறுத்தால் உனக்கு வாழ்வே இல்லை. வழங்கிடு, வழங்கிடு. முத்தரையர்களுக்கு உரிய இடஒதுக்கீடையும் முத்தரையர்களுக்கு உரிய அரசியல் அங்கீகாரத்தையும் உடனடியாக வழங்கிவிடு. அடிமைகள் பேச்சை கேட்டு பெரும்பான்மை மக்களை விரோதியாக்கிக் கொள்ளாதே.
அடிமைகள் பேச்சை கேட்டு விரோதியாக்கிக் கொள்ளாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
முத்தரையர்கள் இடஒதுக்கீடை கை வைக்காதே,
முத்தரையர்கள் இடஒதுக்கீடை கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
முத்தரையர்கள் இடஒதுக்கீடை கை வைக்காதே.
இடஒதுக்கீடை கை வைக்காதே.
முத்தரையர் அரசியல் உரிமைகளை பறிக்காதே.
அரசியல் உரிமைகளை பறிக்காதே.
2021 தேர்தலில் முத்தரையர்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள்.
முத்தரையர்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள்.
அதற்கு முன் ஆளுங்கட்சி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும்.
அதற்கு முன் ஆளுங்கட்சி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும்.
இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள்.
இல்லை என்றால்
முத்தரையர்கள்
அரசியலை
பறித்து அனாதையாக நினைக்கும் மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம்.
மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம்.
புதுக்கோட்டையில் வசிக்கக்கூடிய முத்தரையர்களை அப்புறப்படுத்த நினைக்கும், அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த நினைக்கும் மருத்துவத்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம்.
வசிக்கக்கூடிய
திருந்துங்கள், திருந்துங்கள்.
திருந்துங்கள், திருந்துங்கள்.
திருந்தவில்லை என்றால் திருத்தப்படுவீர்கள்.
திருத்தப்படுவீர்கள்.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
முத்தரையர்கள் இடஒதுக்கீடை பறிக்காதே.
இடஒதுக்கீடை பறிக்காதே.
ஓங்குக முத்தரையர் புகழ், ஓங்குக முத்தரையர் புகழ், ஓங்குக முத்தரையர் புகழ்.
ஓங்குக முத்தரையர் புகழ். முத்தரையர்
வாழ்க மாமன்னர் பெரும்பிடுகு முத்தரையர், வாழ்க மாமன்னர் பெரும்பிடுகு முத்தரையர்.
வாழ்க ஃபினிஷ் பண்ணிருமா?